மக்களே மக்களே மக்களே, ஒரு ஒரு நியூஸ் ஒன்று மெயின் மேட்டருக்குள்ள போகும்போது ஒரு விடயம் ஒன்று என்ன அப்படின்னா, துபாயில இருந்து ஒன்று வந்து தப்பி இருக்குதான், சரிங்களா? ரோட்ல போய்க்குள்ள பார்த்துட்டு போங்க, பிடிச்சு கடிச்சு வைக்குதான். ஆஹ் இன்னைக்கு இரவு எபிசோட் முடிஞ்சோடனே கூட்டமா சேர்ந்து உலகிட போதான், கதற போதான், கத்துதான், சரிங்களா? அதனால இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சோடனே பாருங்க எத்தனைவா எப்படி வந்து சொல்லுது அப்படின்னு. ஏண்டா நேத்து அவன் பண்ணதுக்கு அவன் தான் தப்போ தவறோ கொண்டன் கொடுக்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு என்னடா இப்படி சொல்றேன், குடிகாரன் உன்னை விட பரவாயில்லையடா அப்படின்ற அளவுக்கு எத்தனைவா என்ன மாதிரி பேச போகுது அப்படின்னு என்பதை நோட் பண்ணி வைங்க, சரிங்களா? ஸோ எனக்கு முத்துக்குமரன் அவர்களை பார்க்கக்குள்ள பாஷா மாணிக்கம், ஆட்டோ டிரைவர் மாணிக்கம், பாஷா பாய் அப்படின்னு தான் இருந்துச்சு. So if you are bad I am your dad அப்படின்ற மாதிரி தனுசன் அவர்கள் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, முத்துக்குமரன் அவர்கள் சரியான நேரத்துல சரியான ஒரு விடயம் பண்ணார் அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களோட வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா, ஜாக்லினு, அருண் இவனுங்க வந்து தேவையில்லாம கத்தி கொண்டு இருந்தானுங்க. டாஸ்கை குழப்புற மாதிரி பல விடயங்கள் பண்ணாங்க. ஆனா அது மக்களிடம் வெறுப்பத்தான் போய் சேர்த்துது. இதுகளை வெளியில அனுப்புங்கிறப்ப என்ன என்ன இது பண்ணுதுகள் அப்படின்ற மாதிரி தான் மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு பண்ண அந்த மூணாவது சம்பவத்தை அதை எப்படி மக்கள் ரசிக்கிறாங்கன்னா, இல்லைங்க எனக்கு சண்டை பிடிக்காதுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டோ டிரைவர் மாணிக்கமா இருந்தவர் தன்னுடைய தங்கச்சிக்கு ஒண்ணு அப்படின்னோடனே அந்த இன்டர்வல் வர முதல் ஆனந்தராஜ் அடிப்பார்ல, அடிக்கக்குள்ள அந்த கம்பம் பறக்கும், கம்பத்துல கட்டி வச்சு அடிப்பார்ல, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்வாரு, நான் ஒரு தடவை சொன்னா நான் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்றதுக்கு அப்புறம் அந்த பிளாஷ்பேக் கொண்டு வரும் பாஷா அப்படின்ற மாதிரி. சோ முத்து அவர்கள் இன்னைக்கு பண்ண அந்த சம்பவத்தை மக்கள் அப்படித்தான் ரசிக்கிறாங்க. இதைத்தான் முத்து நாங்க எதிர்பார்த்தோம், வா முத்து இறங்கி அடி முத்து அப்படின்னு அந்த முத்துவை கொண்டாடினவர்கள் இன்னும் கொண்டாடுறார்கள், முத்துவை கொண்டாடாதவர்கள் கொண்டாட தொடங்கியிருக்கிறார்கள். சோ சபாஷ் அப்படின்றாங்க. இதுதான் டிஃபரெண்ட். முத்துக்குமரன் பண்ணைக்குள்ள அது மக்களோட கனெக்ட் ஆகுது. அங்க அவர் பண்றது சரியான நேரத்துல சரியான விடயத்தை பண்றாரு அப்படின்னு மக்கள் அக்செப்ட் பண்றாங்க. ஆனா இங்கால பிஆர் டீமை வச்சுட்டு வந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பண்ணைக்கு மக்கள் கல்லெடுத்து அடிக்கிறாங்க. ஏன்னா அது ஷோ கெடுக்கிற மாதிரி இருக்கு. முத்து பண்றது ஷோக்கு வந்து தரமா இருக்கு, இன்னும் பல பேரை வைக்க வைக்குது. இதுதான் ஹீரோக்கும் வில்லனுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்து தரமான பண்ண சம்பவம் பண்ணாரு அப்படின்னு மக்கள் அக்செப்ட் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, இந்த அருண் அப்படின்றவன் வந்து முத்து அவர்களுக்கு கொடுத்த என்ன சொல்லுங்க, நம்ம அக்செப்ட் பண்ண முடியாத பல விடயங்களும் அவன் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் வந்து ஹோஸ்டை தரக்குறைவா பேசினது, ஹோஸ்டை அவமானப்படுத்தினது. அடுத்தது ஒன்னு ஒன்னு ரெண்டு அப்படின்னா இல்ல மூணு எப்படிடா அப்படிதான் அப்படின்ற மாதிரி அவன் அந்த எங்கேயோ வந்து தப்பி வந்துட்டான், இல்ல வந்து குளிசாதுகள் போடா விட்டுட்டான், மருந்துகள் போடா விட்டுட்டான், அதனால அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற ரீதியில என்னடா பேசுற, என்னடா பண்ற, ஒரு விடயம் நடக்காததை நடந்த மாதிரி சொல்றான். பாக்குறவங்களுக்கே வந்து ஒருவேளை நடந்திருக்குமான்னு நம்ம ரிபீட் மூட்ல போய் பார்த்தா அப்படி நடந்திருக்காது, நமக்கே ஆத்திரத்தை வர்ற மாதிரி ஷோவை கெடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப மேனேஜர் அந்த முத்துக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆ அப்ப நம்ம எதிர்பார்த்தோம், என்ன இது மாணிக்கம் தலைவர் வந்து அடி வாங்கிட்டே இருக்காரு, திருப்பி அடிக்கணுமே. பாஷா படம் பார்த்து கேட்கல எங்களுடைய என்னுடைய அங்கிள் சொல்வாரு, தலைவர் அடி வாங்கிக்குள்ள பாஷா படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தலைவர் அடி வாங்கிக்குள்ள ஒட்டுமொத்த தியேட்டருமே சைலண்டா இருந்துச்சாங்க. தலைவர் திருப்பி அடிக்கக்குள்ள வேற மாதிரி அந்த ஒரு என்ன சொல்லலாம் அதிர்ந்துச்சு, அரங்கம் அதிர்ந்துச்சாம் அப்படின்னு. அவ முத்துக்குமரன் அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் பண்ணணும், திரும்பி அடிக்கணும், ஓட விடணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு அவர் பண்ணைக்குள்ள அதோட ரியாக்ஷன் தான் மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, மக்கள் கொண்டாடுறாங்க. Only paid bots and P R team தான் கதறுது, சரிங்களா? சோ இதுதான் முத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அவர் ஹீரோவா இருந்தாலும் அவர் தான் ஹீரோ, அவர் வில்லனா பண்ற மாதிரி பண்ணாலும் அவர் தான் ஹீரோ, அவர் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணாலும் அவர் தான் ஹீரோ. அது முத்துக்கிட்ட இருக்கிற சிறப்பு, சரிங்களா? சோ இது ஒரு விடயம். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் இந்த விடயத்தை பண்ணோன்னா ஒட்டுமொத்த வீடும் ஷாக் ஆயிட்டு பாத்தீங்களா? இப்ப நம்ம வந்து எப்பயுமே கத்திக்கொண்டு இருக்கோம், ஏதாவது பண்றோம், அது மேட்டர் இல்லை, எப்ப பண்றோம், என்னத்துக்கு பண்றோம் அப்படின்றது விடயம். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், பிக் பாஸ் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவோட டைட்டில் வின்னர்கள் வந்து எப்பயுமே வந்து கண்டென்ட் கொடுத்து கொண்டிருக்க மாட்டாங்க. ஈவன் ராஜு ராஜு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆரி அவர்களை எடுத்துக்கிட்டாலுமே சரி, அந்த எபிசோட்ல அவங்க இப்போ ஒரு அஞ்சு நாள் இருக்குன்னா அஞ்சு நாளுமே ஒரு விடயம் பண்ண மாட்டாங்க. ஒரு விடயம் பண்ணுவாங்க, அதுதான் அந்த வாரம் ஃபுல்லாவே டாபிக்கா இருக்கும். இங்க முத்துக்குமரன் அவர்களும் ஆரி, ராஜு, அசீம், பிரதீப் அண்ணனி இப்படி ஒட்டுமொத்த எல்லாரோட திறமைகளையும் கலந்த கலவைதான் முத்து அவர்கள். அப்ப முத்து அவர்கள் வந்து அவர் கணிக்கிறாரு, சரியா? முத்துவோட திறமை என்ன அப்படின்னா, வெளியில என்ன நடக்குது, உள்ளுக்குள்ள இவனுங்க என்ன பண்றானுங்க, இவனுங்களால இனிமேல் இது பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு இருக்கக்குள்ளதான் அவர் வந்து எடுக்கிறாரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முத்து எல்லாரையும் பேச விடுவாரு, அதுக்கப்புறம் தான் கடைசியில பேசுவாரு, எல்லாரையும் கேட்பாரு, எல்லாரையும் எல்லாரையும் ஊக்குவிப்பாரு, எல்லாரையும் நல்லா பண்ணு அப்படின்னுவாரு. அப்படி யாரும் பண்ணாம இருக்கக்குள்ளதான் அவர் வந்து ஒரு விடயம் பண்ணுவார். ஏன்னா முத்து பல விடயம் சொல்லியிருப்பாரு, நான் வந்து ரெண்டு பேருக்கு நம்புறேன், ஒன்னு பிக் பாஸ், இன்னொன்னு சேது அண்ணா அப்படின்னு. அப்ப முத்துக்குமரன் அவர்களுடைய கடந்து வந்த பாதையிலேயே அவருக்கு அவ்வளவு கஷ்டம் இருக்கு. ஒரு வாய்ப்புக்காக ஏங்கி அப்படி கிடைச்ச ஷோ தான் இந்த பிக் பாஸ். அப்படி இருக்கக்குள்ள இந்த வாரம் வந்து முத்துக்குமரன் அவர்கள் இறங்கி அடிக்கவில்லைன்னா பிக் பாஸ் தலையில துண்டை போட்டுட்டு தான் போகணும். ஏன்னா வேற யாருமே பண்ற மாதிரி இல்லை. அருண் பண்ணது கூட வெறுப்ப வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அதுவும் ஒரு காரணம் முத்துக்குமரன் அவர்கள் இப்படி பண்ண, சரிங்களா? ஒண்ணு வந்து மக்கள் எதிர்பார்த்தார்கள் முத்துக்குமரன் அவர்கள் திருப்பி அடிக்கணும், நம்ம பாஷா முத்துவை வந்து பார்க்கணும், மாணிக்கமா இருந்தது போதும் பாஷாவை வரணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்தார்கள். எப்பயுமே முத்து வந்து மக்களோட கருத்தை டக்குன்னு பிடிச்சிடுவாரு, அதை வந்து பண்ணாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் இப்படி பண்ணாட்டா பவித்ரா கொடுக்குற டாஸ்க் எல்லாம் பண்ணிக்கொண்டே இருக்காங்க, அது சுவாரஸ்யமா இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்யா அப்படின்றவனும் தொழிலாளர் இருந்து கொண்டு அவனும் எதுவும் பண்ற மாதிரியே இல்லை. இன்னும் வெளியில மூணு நாள் இருக்கு மக்களை, இன்னைக்கு சேர்த்து மூணு நாள் இருக்கு. அப்ப இப்படியே போனா இந்த வாரம் அப்படியே டவுனா போயிடும். அப்போ தன்னை நம்பி உள்ளுக்குள்ள போட்டவங்களுக்கு தனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, சரி நம்ம வந்து இறங்கி அடிப்போம் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து மேனேஜரா இருக்கக்குள்ள இவன் என்னெல்லாம் பண்ணான், என்ன அநியாயமெல்லாம் பண்ணான், வாயிருக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசுவியா, நீ பணக்கார திமிர்ல நீ வந்து அதை ஆடுவியா, இப்ப நான் காட்டுறேன் பாரு ஆட்டம், இதுதான் ஆட்டம் அப்படின்ற மாதிரி முத்து பண்ணது சிறப்பா இருந்துச்சு.
எப்படி பார்த்தாலும் முத்துக்குமரன் அவர்களால லாபமே ஒழிய நட்டமே இல்லை. அவர் சரியா பண்ணியிருப்பார் அப்படி என்பதான் மக்களோட கருத்தும் சரி, பிக் பாஸ் டீமோட கருத்தும் சரி. அவங்க தண்டனை கொடுக்கறது அதை பண்றது அது வேற. பட் முத்துவால் இந்த வாரம் காப்பாற்றப்பட்டது. இந்த வாரம் இல்ல, இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை இப்ப வரைக்கும் ரன் ஆகி கொண்டிருப்பதற்கான முத்துக்குமரன் அப்படின்ற தனி ஒருவர். சரிங்களா? சோ இது வந்து என்னுடைய கருத்து மட்டுமல்ல மக்களே, பல நேர்மையா ரிவ்யூ பண்ற நபர்கள், பல மக்கள் எல்லோரோட கருத்துமே இதுதான். சரிங்களா? ஸோ நம்ம எபிசோட பார்த்துட்டு இன்னும் எப்படி மாசான சம்பவங்கள் இருந்துச்சு அப்படி என்பதை பார்க்கலாம். அதில் எல்லாரும் பேச முத்துக்குமரன் அவர்கள் பேசாம சிரிச்சார் பாருங்க. அதுவும் அந்த சைக்கிள் ஓட்டக்குள்ள காலால் ஓட்டினது, இப்படி கையால் இப்படி பண்ணது, அதெல்லாம் சம்பவம் மேல சம்பவம். சத்தியமா எனக்கு பாஷா படம் தான் ஞாபகம் வந்தது. இந்த இது வரைக்கும் இன்னைக்கு வந்து ரெண்டு ப்ரொமோ வந்துச்சு. அந்த ரெண்டு ப்ரோமுமே எதையும் எதிர்பார்க்கல. முத்துக்குமரனோட ப்ரோமோ வந்துச்சு. ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களுமே வெறித்தனமா வெயிட் பண்றாங்க. லைவ்ல ஹாஸ்டல்ல லைவ்ல கூட ஆட்கள் வந்து பார்ப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இதுதான் முத்து. நம்ம எப்பயுமே சம்பவம் பண்றது முக்கியம் இல்லை, எப்ப பண்றோம் அப்படின்றதான் முக்கியம். இது திறமையானவர்களும் வாழ்க்கையில ஜெயித்தவர்களும் எப்பயுமே கையாளுகின்ற ஒரு விடயம். சரிங்களா? சும்மா கத்தி கொண்டு இருக்க கூடாது. எப்ப பேசணும் அப்ப பேசணும். அதுதான் முத்து. நீங்க அந்த மூணாவது ப்ரோமோ எத்தனை தடவை ரிபீட் மூட்ல பாத்தீங்க? நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவைக்கு மேல பாத்துட்டேங்க. வீடெல்லாம் விசில் அடிச்சு கொண்டாடினாங்க. நீங்க எத்தனை தடவை அப்படி பாத்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.